Hello viewers, welcome to Ramajayam Ramajayam channel. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான aval upma எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கெட்டி அவல் ரெண்டு கப், எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், கடுகு மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை பத்து இதழ்கள், பெருங்காயம் அரை டீஸ்பூன், வேர்க்கடலை முந்திரி பருப்பு ஒரு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெறும் வாணலியில் அவலை லேசாக வறுத்து ஒரு பாத்திரத்தில் போடவும். அதே வாணலியில் எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து மற்றவற்றை சேர்த்து வறுக்கவும். இறுதியாக மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து பிரட்டி இறக்கவும். இதனுடன் அவலை சேர்த்து கலந்து ஆறவிட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் நிரப்பி மூடி வைக்கவும். இப்போது இந்த அவல் கலவையை ஒரு கப் எடுத்து ஒரு பவுலில் போடவும். அதில் முக்கால் கப் வெந்நீரை ஊற்றி நன்றாக மூடி வைக்கவும். ஐந்து நிமிடங்கள் கழித்து திறந்து நன்றாக கலந்துவிட்டு பரிமாறவும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக aval upma ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.